Hi all, this is Deepika. Welcome to Deepi's vlogs. இன்றைக்கி என்ன vlog உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே அண்ணா அண்ணியோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன். ஸோ அங்கே தான் வந்திருந்தோம். உள்ளே என்ட்ரு ஆகும் போதே முருகரோட வரவேற்பு தான் அதிகமாக இருந்துச்சு ரெண்டு பக்கமும். இன்னும் உள்ளே போக போக என்னமோ கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தால் அங்கேயுமே முருகரோட தீம் தான் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த கிளிப்ஸ்லாம் வந்து வீடியோக்காக மட்டுமே ஷூட் பண்ணல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலேயே எல்லாத்தையுமே ரொம்ப ரசித்து ரசித்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். அண்ணா அண்ணி கூட நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு தீபிகா வீட்லேயும் வந்திருந்தாங்க. அப்படியே மாமா கூடலாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு அண்ணா அண்ணி கூடயும் அவங்க போய் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டெரஸ்க்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு கீழே வந்துட்டு எங்கள் பெரியம்மா பெரியப்பா கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் கதை பேசிகிட்டு இருந்தாங்க எல்லா ரிலேஷனும் உட்காந்துட்டு. அண்ட் then பெரியவங்களாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்களாம் இந்த பக்கம் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். பார்க்குற ரிலேஷன்லாம் எல்லாருமே யூடியூப்லாம் சூப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks support பண்ணுறதுக்கு. அண்ட் கொஞ்ச நேரம் நானும் பெரிய அக்காவும் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம் ஸ்னாப் சாட்டில். அப்புறம் பிரியாக்காவும் வந்துட்டாங்க. அவங்க கூடயும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு ஆஃப்டர்நூன் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் எங்கே கிளம்பி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வீராஸ்க்கு தான் போகிறோம். அம்மா நாலு பொண்ணுக்குமே ஒரே மாதிரி saree எடுக்கணும்னு சொல்லிட்டு வீராஸ்க்கு தான் வந்திருந்தோம். எதுக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாம். அப்படியே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.